கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, Vaaram Oru Saatchi நிகழ்ச்சியின் மூலமாக திரும்பவுமாக இந்த வாரத்தில் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உலகத்தில் குடும்ப வாழ்க்கையை ஆரம்பித்து வைத்தது ஆண்டவர். அது மாத்திரமல்ல, குழந்தைகளை கொடுக்கறதும் அவர் தான். ஆனால் 1000 குழந்தைகள் பிறந்தால் அதில் 60லிருந்து 70 குழந்தைகளுக்கு CHD, அதாவது கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிஃபெக்ட், அதாவது இருதயத்தில் ஏதாவது ஒரு குறைபாடு, அது 1.5 வயசுக்குள்ளே சரியாயிரும். இல்லைன்னு சொன்னால் ஆப்ரேஷன் பண்ணி தான் அதை சரிப்படுத்தணும். குறைஞ்சது 1.5 லட்சத்தில் இருந்து 4 முதல் 5 லட்சங்கள் வரை அதுக்கு செலவாகும். பாருங்கள், நம்முடைய ஊழியக்காரருடைய குழந்தைக்கும் அதே ப்ராப்ளம் தான். ஆனால் நடந்த அற்புதம் என்ன, அதை தான் நாம் இன்றைக்கி சாட்சியில் கேட்க போகிறோம். இன்றைக்கு நம்மோடு சாட்சியை பகிர்ந்து கொள்கிறவர் Pastor P. James Joshua. இவரது மனைவியின் பெயர் சகோதரி பாக்கியம் ஜேம்ஸ் ஜோஷுவா. இவர்களுக்கு 2 பிள்ளைகள். மூத்த மகளின் பெயர் ஜெசிகா அட்சல், அடுத்த மகனின் பெயர் ஜோயல் மேக்ஸ்வெல். இவர்கள் தமிழ்நாட்டிலே விருதுநகர் மாவட்டத்திலே ஸ்ரீவில்லிபுத்தூர் தாலுகாவிலே டி கிருஷ்ணபுரம் அருகில் உள்ள தம்பிப்பட்டி என்ற இடத்தை சார்ந்தவர்கள். இவர்கள் தமிழ்நாட்டிலே சேலம் மாவட்டத்திலே செங்காட்டுப்புதூர் அருகே உள்ள கல்வராயன் மலை என்ற இடத்திலே ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து வருகிறார்கள். பாருங்க, மலை பகுதிகளில் ஊழியம் பண்ணுறது மிகவும் கடினமானது. அந்த இடத்துல ஊழியம் செய்துட்டு ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக இந்த சாட்சியை அனுப்பியிருக்கிறாங்க. கடைசி வரை பாருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கே நாம் சாட்சியை கேட்கலாமா?
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்று எனது மகள் ஜெசிகா அக்சாலை குறித்து கர்த்தர் செய்த நன்மையை சாட்சியாக சொல்ல விரும்புகிறேன். எனது பக்கத்தில் நிற்கிற எனது பிள்ளை பெயர் ஜெசிகா அக்சால். இப்பொழுது வயசு 11 ஆகுது. நாங்கள் குடும்பமாக சேலம் கல்வராயன் மலை மாவட்டத்தில் கர்த்தருடைய ஊழியத்தை மலைவாழ் மக்கள் மத்தியிலே கர்த்தருடைய கிருபையினால் ஊழியத்தை செய்து வருகிறோம். நாங்கள் ஏற்கனவே விருதுநகர் மாவட்டத்தில் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருந்தோம். அப்பொழுது எங்களுக்கு திருமணம் முடித்து அழகான ஒரு பெண் குழந்தை ஆண்டவர் கொடுத்தார்.
என் பொண்ணு வந்து பிறந்தப்போ பார்த்தீங்கன்னா வெயிட்டு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதனாலேயே எல்லாருமே கொஞ்சம் நாங்கள் கஷ்டப்படும் போது, என்ன வெயிட்டும் கம்மி, இன்னொன்று அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகும். என் பொண்ணுக்கு அடிக்கடி நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு அலைவோம். என்ன ஆச்சுன்னு தெரியலையே, ஏன் இப்படி இருக்குன்னு தெரியலையே, அடிக்கடி ரொம்ப கஷ்டப்படுவோம் குழந்தைய வச்சுட்டு.
ரொம்ப எடை குறைவாக பிறந்ததுனால இரவும் பகலும் அழுதுகிட்டே இருக்கும். அதால் என்ன சொல்ல முடியாது, இரவும் பகலும் அழுதுகிட்டே இருக்கிறதுனால சரியாக சாப்பிடாது. அதனால் நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு போய் பார்க்கும்போது டாக்டர் என்ன செய்கிற டெலஸ்கோப் வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது உங்கள் குழந்தையுடைய இருதய துடிப்பு கொஞ்சம் வித்தியாசமாக துடிக்கிறது, எனக்கு கொஞ்சம் சந்தேகம் இருக்குது, நீங்கள் குழந்தைய ஆஸ்பத்திரியில் என்ன செய்யுங்க, செக் பண்ணி பாருங்கள், ஸ்கேன் பண்ணி பாருங்கன்னு சொன்னாங்க.
ஹாஸ்பிட்டல் இப்படி போயிட்டு இருக்கும்போது நாங்கள் 6வது மாதத்துல ஸ்கேன் பண்ணி பார்த்தப்ப பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து இருதயத்தில் ஒரு சின்ன ஓட்டை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு சில பிள்ளைகளுக்கு பிறக்கும் போதே ஓட்டையோட பிறப்பாங்க. ஆனால் ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து சரியாயிரும். அதனால ஒரு வருஷம் பொறுத்து பார்ப்போம், பார்த்துட்டு அப்புறமா என்ன நடக்குன்னு பார்ப்போம் அப்படின்ட்டாங்க. பொண்ணுக்கு ஒரு வயசு முடிஞ்ச உடனே நீங்கள் வந்து வாங்க, இன்னொரு தடவை ஸ்கேன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு வயசு முடிஞ்ச உடனே மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போய் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது ஆனால் அந்த ஓட்டை அடபடலை. அந்த ஓட்டை இருந்துகிட்டே இருந்ததுனால டாக்டருங்கெல்லாம் அதை ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு சின்ன ஓட்டை இருக்குது, அது ஊசி மூலமாகவே சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த டயத்தில் வந்து எங்களுக்கு வந்து கையில் பணம் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இது என்ன செய்யலாம் டாக்டர்கிட்ட வந்து கேட்கும்போது டாக்டர் சொன்னாங்க, இந்த காப்பீட்டு திட்டம் உங்களுக்கு இருக்குதா, அது மூலமாக போனால் கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி போனால் கொஞ்சம் கம்மியாக செலவாகும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது எங்கள் குடும்பத்தில் வந்து அந்த காப்பீட்டு அட்டை இருந்ததுனால அதன் மூலமாக நாங்கள் போகிறது டாக்டர் சொன்னாங்க, வடமலையான் ஹாஸ்பிட்டல், மதுரையில் இருக்கிற வடமலையான் ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் போங்க நாங்கள். ஆனால் எங்கள் கையில் பணம் கிடையாது. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் மேலே பாரத்தை போட்டு நாங்கள் ஜெபம் பண்ணிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் நாங்கள் போனோம். ஆனால் எங்கள் கையில் ஒரு பணம் கூட கிடையாது. நாங்களும் ஜெபம் பண்ணிகிட்டே நாங்கள் போனோம். சரின்ட்டு உள்ளே போயிட்டோம். போயிட்டும் பார்த்தீங்கன்னா எங்கள் கையில் ஒரு பையனா பணம் இல்லை. சரி காப்பீட்டு திட்டம் தானே அப்படின்னு நினச்சிட்டு, ஆனால் எங்கள் சொந்தக்காரங்க மதுரை அவங்க கூட சொன்னாங்க, எவ்வளோ பணம் கேட்காங்கன்னே தெரியாது, நீங்கள் எப்படி இது பண்ண போறீங்கன்னு தெரியலன்னு எல்லாம் சொன்னாங்க. எங்களுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. இருந்தால் நாங்கள் ஜெபம் பண்ண ஆண்டவர் சமூகத்தில் நாங்கள் ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம்.
ஸ்கேன் பண்ணுற இடத்துக்கு நாங்கள் புறப்பட்டு போகும்போது நான் எனது பிள்ளையை தோள்பட்டையில் போட்டு நான் என்ன ஸ்கேன் எடுக்கிற சென்டரை நோக்கி நடந்து போயிட்டுருக்கும்போது என் மனைவி முன்னாடி போயிட்டுருக்குறாங்க. அப்போ நாங்கள் போயிட்டுருக்கும்போது என்னை முன்ன பின்ன நானும் அவரை பார்க்கல. அவர் என் பின்னாடியே வந்து என்னுடைய சோல்டரை தட்டி, இது நான் திரும்பி பார்க்கும்போது ஒரு ஒரு தேவ மனுஷன் நிற்கிறாரு. அவர் வந்து உங்கள் மகளை குறித்து ஆண்டவர் பெரிய திட்டம் வச்சுருக்கிறாரு, நீங்கள் ஏன் உங்கள் மகளை குறித்து இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ கண்ணீரோட வேதனையோடு போகிறீங்க, ஆண்டவர் உங்கள் மகளை குறித்து பெரிய திட்டம் வச்சுருக்காரு, நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு சொன்னார்.
ஆனால் திரும்பி பார்த்தா யாருமே இல்லை. அது எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. எங்களுக்கு தெரியாத ஒரு நபர் வந்து தோள்பட்டையில் கை வச்சு குழந்தையிலேயே ஆண்டவர் வந்து ஒரு தீர்க்கதரிசியாக ஆண்டவர் முன் குறிச்சிருக்காரு, நீங்கள் உங்கள் பொண்ணு நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு அப்படி சொன்னதுனால நாங்களுமே சந்தோஷப்பட்டோம்.
அப்போ எரேமியா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் கூட, நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன், நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று சொன்னார். அந்த வார்த்தை எங்களுக்கு ஒரு மிகுந்த ஒரு ஆறுதலாக இருந்தது. இப்போ பிள்ளைக்கு ஓட்டையெல்லாம் இருதயத்தில் என்ன செஞ்சிடும், சரியாயிரும் அப்படின்னு நினச்சி நான் போகும்போது அங்கே போய் ஸ்கேன் பண்ணி பார்க்குறோம். என்ன செய்கிறோம், அந்த ஸ்கேன் பண்ணுற டாக்டர் சொல்கிறாங்க, உங்கள் மகளுக்கு இருதயத்தில் ஓட்டை இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே நாங்கள் என்ன செய்கிறோம், அதை ஜெபத்தில் வச்சு ஜெபிக்கும்போது மதுரை வடமலையான் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் என்ன செய்கிறோம், கலைஞர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அந்த ஆப்ரேஷன் செய்ய நாங்கள் நினைக்கும்போது அவங்க நிறைய பேர் அந்த மருத்துவமனையை குறித்து சொல்கிறாங்க. அதாவது அந்த மருத்துவமனையில் நிறைய பணம் பிடுங்குவாங்க, என்ன செய்வாங்க, காசு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பெரிய நிறைய பணம் எடுப்பாங்க, அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, கொஞ்சம் பணம்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்களுடைய ரெண்டு குடும்பத்துலேயும் ரொம்ப மிகவும் ஏழ்மையான குடும்பம். பெரிய பெரிய பணம் செலவு பண்ணுற ஆஸ்பத்திரியில் நாங்கள் அவ்வளோ செலவு பண்ணுற வசதி இல்லாதவங்க. அப்போ நாங்கள் அந்த ஆஸ்பத்திரிக்கு நுழையும் போது முதல் முதல்ல என்ட்ரி பண்ணணும், ஐடி கார்டு போடணும் அப்படின்ட்டாங்க. அப்போ ஐடி கார்டு போடும்போது 50 ரூபா கொடுங்கன்னு கேட்டாங்க. 50 ரூபா கொடுத்து நாங்கள் ஐடி கார்டு போட்டு வந்துட்டு இத்தனாந்தேதி வாங்க, உங்கள் பிள்ளையை தூக்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே நாங்கள் என்ன செஞ்சோம், ஒரு குறிப்பிட்ட நாள், அவங்க குறிக்கப்பட்ட நாளில் நாங்கள் பிள்ளையை எடுத்து தூக்கிட்டு என்ன அந்த இருதய ஆப்ரேஷனுக்காக என்ன செஞ்சிருந்தோம், நாங்கள் புறப்பட்டு போய் கர்த்தர் கிருபையில் பிள்ளைக்கு என்ன செஞ்சோம், அந்த கால் நரம்பில் இருந்து எடுத்து என்ன செஞ்சாங்க, ஆப்ரேஷன் செய்தார்கள். ஆப்ரேஷன் செய்து முடிச்சுட்டு ஒரு 3-4 நாள் அவங்க பெட்டில் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. இருந்துட்டு கடைசியாக கையெழுத்து வாங்குறாங்க. எல்லா ஃபார்மாலிட்டிஸ் எல்லா பேப்பர்லையும் என்ன செய்கிறாங்க, கையெழுத்து வாங்கும்போது எல்லா பில்லையும் கையெழுத்து வாங்கும்போது எங்களுக்கு பயம், ஐயோ எவ்வளோ கேட்க போகிறாங்களோ, நம்மகிட்ட ஒரு பைசா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செய்கிறேன், கவலைப்பட்டுட்டு கையெழுத்து போடுறேன். ஆனால் கர்த்தர் கிருபையாய் தன்னுடைய பிள்ளைக்கு சொன்ன வார்த்தையே என்ன செஞ்சார், ஒரு பைசா இல்லாமல் அந்த ஆப்ரேஷனை செய்து முடிக்க உதவி செஞ்சார். நாங்கள் என்ன செஞ்சோம், நல்லபடியாக அது கடைசியில் அந்த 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 ரிசப்ஷன் கார்டில் ஒர்க் பண்ணுற ஒரு சிஸ்டர் வந்து இந்தாங்க, அவங்க பிள்ளை கட்டின 50 ரூபாயை பிடிங்க, இதை உங்களோட பிள்ளையுடைய பஸ் சார்ஜுக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கொடுத்து விட்டாங்க. அப்போ ஆண்டவர் அந்த செஞ்சார். ஒரு பைசா இல்லாமல் மதுரை வடமலையான் ஹாஸ்பிட்டலில் அந்த காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக நீங்கள் எவ்வளோ காப்பீட்டு திட்டம் போனாலும் உங்களுக்குன்னு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா நீங்கள் கையில் வச்சுருக்கணும். அப்போனா தான் அந்த ஹாஸ்பிட்டலில் கையில் என்ன செய்ய முடியும், நீங்கள் போய் உள்ளே போய் வெளியே வர முடியும். எப்படியாவது காசு கேட்டுருவாங்க அப்படின்ட்டாங்க நிறைய பேர் எங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே. நாங்களும் பயத்தோடு போனோம். ஆனால் கர்த்தர் நிமித்தமாக நாங்கள் ஜெபம் பண்ணிட்டு போனோம். கர்த்தர் அந்த காரியத்தை எல்லாத்தையும் எங்களுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் அவருடைய தயவுல கிருபையாய் செய்து முடித்தார். இன்ன வரை எங்களுடைய பிள்ளை கர்த்தருடைய கிருபையினால் ஜீவனோடு சுகத்தோடு பலமாக இருக்கிறது. இன்னும் எங்களுடைய ஊழியங்களுக்காக, எங்களுடைய குடும்பங்களுக்காக, எங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள்.
ஆமேன். நல்ல ஒரு சாட்சியை கேட்டோம் இல்லையா? பாருங்க, சகோதரரும் சகோதரியும் சாட்சியில் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. மகளுடைய இருதயத்தில் ஒரு சின்ன துவாரம், ஒரு வருஷத்தில் அது நிறைஞ்சிரும்னு சொல்கிறாங்க, பட் முடியலை. ஆனால் 1.5 வருஷத்துக்கு அப்புறம் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகின்ற பொழுது பல லட்சங்கள் தேவைப்படும்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. இல்லை சில லட்சங்களாவது உங்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டு தான் ட்ரீட்மெண்ட்டை கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நடந்த அற்புதம் என்ன பாருங்கள், அவங்களே இவங்க கையில் திரும்பவுமாக 50 ரூபாய் கொடுத்து அனுப்பி வைக்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பார்த்தீங்களா? அது மாத்திரமல்ல, சகோதரர் என்னோட சொல்லுகின்ற பொழுது 1.5 வயது இருக்கும் பொழுது அவளுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டை அவங்க செய்திருக்கிறாங்க. இன்றைக்கு அந்த குழந்தைக்கு 11 வயது ஆகிறது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 9.5லேருந்து 10 வருஷம் கழித்து இந்த சாட்சி சொல்லியிருக்கிறாங்க. எதற்காக? ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்பதற்காக. உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட சாட்சிகள் இருக்கலாம். அதை பதிவு பண்ணி அனுப்புங்க. அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. கண்டிப்பாக அடுத்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவார். அடுத்த சாட்சிக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். எங்கே ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்கலாமா?
கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். பலவீனனுக்கும் எளியவனுக்கும் அவர் இரங்கி எளியவர்களின் ஆத்துமாக்களை இரட்சிப்பார். சங்கீதம் 72:12-13.
For he will deliver the needy who cry out, the afflicted who have no one to help. He will take pity on the weak and the needy and save the needy from death. A reading from Psalm 72:12 and 13.
வசனம் சொல்கிறத பார்த்தீங்களா? எளியவன், சிறுமையானவன், பலவீனன். அப்போ எல்லாருக்கும் இந்த உலகத்தில் யாரெல்லாம் இன்றைக்கு உதவி கிடைக்கலையே, நமக்கு யாருமே உதவி செய்வார் இல்லையே, யார் நம்மளை இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வருவான், பிசாசின் பிடியிலிருந்து எப்படி வெளியே வர்றது, பலவிதமான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரே தீர்வு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். வசனத்தை வாசியுங்கள், தியானியுங்கள், அவரிடத்தில் ஜெபியுங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்றைக்கு நம்மோடு சாட்சியை பகிர்ந்து கொண்ட ஊழியக்காரர் குடும்பத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள் யாவரையும் தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். திரும்பவுமாக அடுத்த வாரத்தில் இன்னொரு புதிய சாட்சியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமேன்.